என்னை நாம் வேண்டிய செய் சொல்லுகிறார் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலை கேட்டுக் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம் நாற்பதுக்கு நாற்பதை மலித்த அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிறது கள்ளச்சாராய மருந்தி குடித்துவிட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவர்களையும் சேர்த்தால் பெரும்பான்மையாக தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அம்மக்கள் பட்டியலத்தை சார்ந்த தலித்து மக்கள் என்பது ஒரு வேதனைக்குரிய செய்தி என்பதை இங்கே வருத்தோடு கவலையோடு சுட்டிக்காட்டி கிடைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மரக்காலத்தில் மதுராந்தகத்தை இருபது பேர் சாகவில்லையா காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையா காவல்துறை படிப்படை பெற்று காவல்துறைக்கு தெரியாமல் இந்த கலாச்சாரம் காட்சி இருப்பதோ நடக்காது அந்த காவல்துறை அதிகாரிகளை எடுநீக்கம் போதாது அவர்களை கைது செய்து வழக்கு போட வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக me அரசையா பேர் தகவல் வந்திருக்கிறது பலர் பெற்று வருகிறார்கள் கண்டிஷன் இந்த கொடிய சம்பவத்தை கண்டிப்பதோடு கள்ளச்சாராயத்தை கண்டிப்பதோடு இத்தகைய கள்ளச்சாராய அந்த சாவுக்கு முடிவு கட்ட வேண்டும் நோக்கத்தோடு மகத்தான ஆர்பாடத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விடுதலை கட்சியை கட்சி சார்பாக மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் வருவதற்கு முன்னதாக ஏற்பட்டுள்ள புதிய சூழலை பற்றி சில வார்த்தைகளுக்கு முன்வைக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று காலை திருமாவளவன் அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் நாடாளுமன்றத்திற்கு சென்று வருகை பதிவேட்டில கையெழுத்திட்டு விட்டு மாலை இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறார் ரவிக்குமார் அவர்கள் தன்னுடைய முதல் பதிவு பதிவு செய்திருக்கிறார் அந்த பதிவில ரவிக்குமார் இருக்கிறார் நாங்கள் வருகை பதிவேட்டில் கையெழுத்துவதற்காக செல்லுகின்ற போது நாங்கள் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அரசியல் சட்டத்தை கையிலேந்தி நாங்கள் சென்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார் நாளை நாடாளுமன்றம் கூடுகிறது வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் பதிவேற்க இருக்கிறார்கள் திருமாவர்கள் சொன்னார்கள் நாளை துவங்கி ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வரையில் இந்த முதற் கூட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற உள்ளது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாளை பதவியேற்க இருந்தாலும் இதற்கு முன்னதாக தேர்தல் முடிந்த சில நாட்களில் பிரதமர் மோடி உள்ளிட்ட அமைச்சரவை என்பது இருக்கிறது மோடி பதவியேற்கின்ற போது முதல் முதலாக மோடி வெற்றி பெற்ற நாடாளுமன்ற வளாகத்திற்கு செல்கிற போது அந்த முன்னதாக கீழே விழுந்து மண்ணை தொட்டு கொம்பிட்டு விட்டு அவர் அந்த வளாகத்திற்கு உள்ளே செலுகிறார் அந்த படத்தில் பார்த்தவங்க ஐயா இப்படிப்பட்ட ஆளு கிடைப்பாரா பண்டித நேருவை விட இந்திரா காந்தியை விட இடையசாரி கட்சி தலைவர்களை விட நாடாளுமன்றத்தை நேசிப்பவர் அந்த ஜனநாயகத்தை அவர் பாதுகாப்பர் என்று எல்லாம் கருது நாங்க படத்தை பார்த்து நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன் கடைசியாக நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் போது எதிர்கட்சிகளை சார்ந்த நூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து வெளியேற்றிவிட்டு பல சட்டங்களை நிறைவேற்றிய ஜனநாயகத்தை படுகொலை செய்தவர் தான் மூன்றாவது முறையாக பதவியேற்ற இருக்கிறார் மோடி அவர்கள் தொட்டு கும்பிட்டுவிட்டு நாடாளுமன்ற வளாகத்திற்கு வெளியே சென்றார் பதிவேற்கிற போது அந்த அரசு சட்டத்தினுடைய நூலை கையில வைத்துக் கொண்டு அதை கும்பிடுவதாக நீங்கள் காட்சியை பார்த்திருப்பீர்கள் மண்ணில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த நடுந்தமடை தேர்தலில் மூன்றாவது முறையாக வந்திருக்கக்கூடிய அந்த ஜனதா கட்சிக்கு ஒரு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை அதை ஒரு மைனாரிட்டி ஆட்சியாகத்தான் இரண்டு கட்சிகள் ஆதரவோடு அங்கே அமைச்சர்கள் அமைத்திருக்கும் தேர்தல் முடிந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த இடைப்பேட்டால் நடைபெற்ற பார்க்கிற போது மோடி திரும்பவில்லை நீ தேர்வு பற்றி சொன்னார்களே நீட் தேர்வு அந்த முடிவு சில தினங்களுக்குள்ளாக பீகார்ல குஜராத் எழுதி ஆச்சு பாஜக ஆளக்கூடிய மகாராஷ்டிராட்சி என்று எங்கெல்லாம் பாஜக ஆட்சி இருக்கிறதோ அந்த மாநிலங்கள் தான் நீட் தேர்வு இந்த கேள்வித்தாளர் என்பது ஆயிரு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒரு தேர்வை நடத்த தகுதியற்ற பாஜக என்பது இந்த ஆட்சியை நடத்த முடியுமா ஆட்சியை தகுதி இருக்கிறதா இன்று பாஜக ஆளக்கூடிய மாநில கூட நீட் வேண்டாம் நீட் வேண்டாம் வருகிறது தமிழகத்தில் மட்டுமல்ல ஆந்திராவில் கர்நாடகாவில் பல்வேறு மாநிலங்களில் எங்களுக்கு நீட் தேவையில்லை தேர்வு நடத்தக்கூடிய உரிமையை மாநிலங்களுக்கு அழியுங்கள் என்று முழக்க வந்திருக்கிறது மோடி வாய் திறந்தாரா நண்பர்களே அவர் அந்த அரசு சட்டத்தினுடைய அந்த நூலை கையில் வைத்துக்கொண்டு அதை வணங்கி பதிவேற்றால் கூட அவர் திருந்த மாட்டார் என்று பல வள்ளுவர்கள் எழுதி கொண்டிருக்க அவர் சொன்னார் ராமருக்கு கோயில் ராமருக்கு கோயிலு கோயில் சிறந்து அதை வைத்து ஆட்சி மீண்டும் பிடிக்கலாம் பிடிக்கலாம் திட்டமிட்ட அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பெரும்பான்மை தொகுதிகளில் பாஜக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது தோற்கடிக்கப்பட்டது கட்டப்பட்ட தொகுதி கூட்டம் அயோத்தியா இருக்கிறது அங்கே பாஜக தோற்கடிக்கப்பட்டு அங்கே தோற்கடிக்கப்பட்டது மட்டுமல்ல அங்கே வெற்றி பெற்றது சமாஜ்வாதி கட்சி என்பது மட்டுமல்ல அந்த பாஜக தோற்கடித்தது ஒரு தலித்து சமூகத்தை நான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறேன் மோடி திருந்த மாட்டார் பழி வாங்குவார் என்னை செய்வார் என்பதை நாம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் சொல்லுகிறார் மோடியினுடைய தன்மையை பொறுத்தவர்கள் என்று சொன்னார் அந்த உண்மையின் மோடி முகம் என்பது இன்னும் வரப்போகிறது வர இருக்க வல்லெழுகிறாரே மாஸ்டர் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்லுகிறேன் விடுதலை கார்வார் சொல்லுகிறேன் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்ல எத்தனை கோர வந்தாலும் அந்த ஓடின் கோர முகத்தை முறியடிப்பதற்கு நீளமும் சிவப்பும் சேர்ந்து போராடி வருவதை இந்த கூட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் நான் மாநில அரசுக்கு வேண்டுகோள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன் மதிபெறியை சாய்ப்பதற்கு பாஜகவை தோற்கடிப்பதற்கு இந்துத்துவாவிலிருந்து தமிழகத்து மக்களை காப்பதற்கு தமிழகத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் தமிழகத்து மக்கள் நமக்கு வாய்ப்பளித்து வாக்களித்து நாற்பதும் நமதே என்று வெற்றி வாங்க சூடுவதற்கு தமிழகத்து மக்கள் வாக்கெடுக்கிறதே என்ன பொருள் நாற்பதுக்கு நாற்பது கொடுத்து இருக்கிறோம் நாடாளுமன்றத்திற்கு செல்லுங்கள் மதவெறியா கார்பரேட் ஆட்சியா மக்களை பாதுகாப்பதற்கு மதுவெறி எதிர்ப்பதற்கு மக்கள் வாழ்வாதாரத்தை எங்களுக்காக நீங்கள் போராடுங்கள் என்று நாற்பதுக்கு நாற்பது அளித்திருக்கிறார்கள் நான் மாநில கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம் நாற்பதுக்கு நாற்பதையும் அளித்த அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிறது கள்ளச்சாராயத்தில் இருந்து மதவெறியில் இருந்து வாழ்வாதத்தை பாதுகாப்பதற்காக கோவிட் பாதுகாப்பது போல மறைவின் மக்களை பாதுகாப்பது போல கள்ளச்சராய்த்திருந்தும் மக்களை பாதுகாப்பது போல மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை என்பது மேலிருக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கு மட்டுமல்ல தமிழக அரசு கொள்ளு என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு இருக்கிறேன் என்ன செய்தி வருகிறது கள்ளச்சராய் மறுத்தி இருபது பேர் பேர் இந்த கொண்டிருக்கிறது வந்த பிறகு உங்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்ற சட்டமன்றத்தின் பிரச்சனை எழுப்புகிற போது மாநில முதலமைச்சர் தலையிட்டு எடுத்த நடவடிக்கை பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார் அந்த மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்திருக்கிறோம் அந்த மாவட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்திருக்கிறோம் அவரோடு சேர்ந்து ஒன்பது காவல்துறை அதிகாரிகளை இடைநீக்கம் ஒரு நபர் அந்த ஓய்வு பெற்ற விசாரணை குழு அமைத்திருக்கிறோம் அடுத்ததாக அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் என்பது அறிவித்திருக்கிறோம் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த ஒரு நபர் குழு அந்த பிறகு பரிந்தை அமுலாக்கும் என்று மாநில முதலமைச்சர் சட்டமன்றத்திலே எடுத்த நடவடிக்கை பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்பாக சொல்லுகிறேன் கவலையோடு சொல்லுகிறேன் நீங்கள் எடுத்த நடவடிக்கை போதுமானது என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்ட கடைப்பட்டிருக்கேன் ஏன் சொல்லுகிறேன் காலம் காலமாக மது விலை கொள்கையை அமலாக்க வேண்டும் மது மது கூடாது மதுபாடுகள் கூடாது என்று கோரிக்கை வைக்கிற போது என்ன சொன்னார்கள் மதுக்கடைகள் மூடிவிட்டால் பெருக்கெடுத்து ஆறாக ஓடும் மதுபான கடைகள் மூடிவிட்டால் கள்ளச்சாராய் வரும் அமலாக்குவது மதுபான கடைகள் மூடுவது கள்ளச்சாரத்தை ஊக்குவிப்பதாக அமையும் என்று காரணம் சொன்னார்களே ஆனால் இன்று நிலைமை என்ன கிட்டத்தட்ட தமிழகத்தில் உங்களுக்கு தெரியாத முன்னூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் மதுபான கடைகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது கலாச்சாரத்தை தடுப்பதற்காக கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காகத்தான் மதுபானங்கள் திறந்து விட்டதாக தொடர்ந்து தொடர்ந்து நடைபெற்றுள்ள சொல்லுறீர்களே அங்கே மதுபான கடைகளும் இயங்குகிறது கள்ளச்சாராயம் அங்கே விற்பனை நான் மாநில சொல்ல விரும்புகிறேன் உங்களுடைய மதுபான கொள்கைக்கு இது ஒரு சவாலாக வரவில்லையா இட்ஸ் சேலஞ்ச் எப்படி வருகிறது காவல்துறை சார்ந்த ஒன்பது பேரை இடைநீக்கம் நல்லது சரியான நடவடிக்கை நான் அது மட்டுமல்ல இடைநீக்கம் என்பது அவர்களுக்கு தெரியாமல் தவறு நடந்திருந்தால் சரிதான் ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கிறதா நான் இந்த நான் சொல்றது புரியும் என்று கருதுகிறேன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையில தனியார் நடத்தக்கூடிய மதுபான கடைகளுக்கு மதுபானத்தை பாட்டில் சப்ளை பண்றது அரசு அல்ல டாஸ்மாக் அல்ல தனியார் கம்பெனிகளை நேரடியாக கடைகளுக்கு அனுப்புனாங்க இது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரையும் அடுத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலாக தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் சொல்லக்கூடிய டாஸ் மார்க்கெட் சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் சார்பாக இனி தனியார் விநியோகிக்க மாட்டாங்க தனியார் செய்யாது அந்த தனியார் மதுபான கடைகளுக்கு பார்த்த விநியோகம் செய்யக்கூடிய மதுபான விநியோகம் செய்யக்கூடிய அந்த பணியை வேலையை

மாநில அரசு முடிவெடுக்கிறது தனியார் கடைகளுக்கு தனியார் கடைகளுக்கு தனியார் கம்பெனி விநோகம் செய்வதில் விநியோகம் செய்திருப்பதாக அரசே விநியோகம் செய்யும் சாராய் கடைகளையும் அரசே நடத்தி வந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாநில அரசு முடிவெடுக்கிறது அது அதுதான் டாஸ்மா

மதுபான கழகம் நடத்தவர் என்று டாஸ்மாக் நடத்த முடிவெடுத்த பிறகு என்ன முடிவெடுக்கிறாங்க அந்த மது சட்டம் இருக்கு பாருங்க இன்னைக்கு நேற்று இல்ல வெள்ளக்காரங்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் அப்ப கொண்டு வந்தோம் அந்த சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்து என்ன திருத்தம் மதுபானத்தை விநியோகம் பண்றது அரசாங்கம் அதை விற்பனை பண்ண டாஸ்மாக் விற்பனை அரசாங்கம் மூன்றாவது திருத்தம் என்பது இங்கே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மதுபானுக்கு அரசு நடத்தும் முடிவெடுத்த பிறகு இந்த மெத்தனால் சொல்லக்கூடிய கெமிக்கல் இருக்கு பாருங்க அந்த கெமிக்கல் விற்பனையை அரசு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது என்று ஒரு திருத்தத்தை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டு வந்தாங்க இப்போ புரியுதா அந்த மெத்தனால் என்பது பல பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் அந்த கெமிக்கல் பாதகமானது தாஸ்மாக் கடையில் நடத்துறாங்க கலாச்சாரத்தை அனுமதிக்க கூடாது டாஸ்மாக பாட்டில் விநியோகம் பண்றாங்க டாஸ்மாக கடையில் நடத்துறாங்க அப்படி அடுத்த கள்ளச்சாரை வரக்கூடாது கள்ளச்சாரத்தை தடுப்பதற்காக அந்த மெத்தனால் என்று அந்த கெமிக்கல் இருக்கிறது அதனுடைய விற்பனையை இட் ஹஸ் பின் பிராட் அண்டர் தி கண்ட்ரோல் ஆஃப் தி கவர்மெண்ட் அது அரசு கட்டுப்பாட்டில் வந்தது நான் கேட்க விரும்புகிறேன் மெத்தனால் விற்பனை என்பது விநியோகம் என்பது அரசு கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு அது எப்படி கள்ளச்சாராயம் காத்திரம் கையில் போய் கிடைக்குது இங்கே கிடைக்கிறது விடுதலை கட்சியின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த நோக்க குறிப்பேட்டில் இரண்டாவது பக்கத்தில் என்ன சொல்லப்படுகிறது குறிப்பாக இந்த அதாவது என்ற அந்த கெமிக்கல் அது வந்து எப்படி உங்களுக்கு வந்து தவறான வணிகமாக மாறிவிட்டது எப்படி தவறாக பயன்படுத்தப்படுகிறது எப்படி சமூக கள்ளச்சந்தையில் மெத்தனால் கட்டற்ற முறையில் புழக்கத்திற்கு உறுதியாகி உள்ளது இதான சட்டம் சொல்லுது அரசாங்க அலசாங்கமே கள்ளச்சார கடைகள் நடத்துகிற போது

அந்த கருணாபுரத்தில் காலம் காலமாக இந்த கலாச்சாரம் இப்ப மெத்தனால் கலந்து வித்துட்டோம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் மரக்காலத்தில் மதுராந்தகத்தை இருபது பேர் சாகவில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லையா அதுல இருந்து காவல்துறை படிப்பை பெற்றிருக்கிறதா நண்பர்களே காவல்துறைக்கு தெரியாமல் இந்த கலாச்சாரம் காட்சி விற்பதோ நடக்காது அந்த காவல்துறை அதிகாரிகளை எடிநீக்கம் போதாது அவர்களை கைது செய்து வழக்கு போட வேண்டும் என்று பாசு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன் அம்பத்தேழுவர் சாகலியா

உழைப்பாளி மக்களாச்சே தோழர்களே நான் கவலையோடு சொல்லிக்கொள்ள விரும்புவது இறந்த ஐம்பத்தி ஏழு அந்த உயிர்கள் மட்டுமல்ல மனித உயிர்கள் மட்டுமல்ல கள்ளச்சாராயம் அறிந்து குடித்துவிட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவர்களையும் சேர்த்தால் பெரும்பான்மையாக தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அம்மக்கள் பட்டியலுத்த சார்ந்த தலித்து மக்கள் என்பது ஒரு வேதனைக்குரிய செய்தி என்பதை இங்கே வருத்தத்தோடு கவலையோடு சுட்டிக்காட்டி கடமைப்பட்டிருக்கேன் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக விடுதேச கட்சி சார்பாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகார மீது நடவடிக்கை எடுப்பது மட்டும் போதாது ஏற்கனவே முடிவு காலம் தீர்வு என்ன காவல்துறை அதிகார மீது நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு நபர் நீதிபதி விசாரணைக்கு செல்லலாம் பல பரிந்துரைகள் வரலாம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்பாக சொல்ல விரும்புவதெல்லாம் இந்த நோக்க குறிப்பிட கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு எனவே படிப்படியாக மதுக்கடைகளை மூட அரசு முன்வர வேண்டும் படிப்படியாக மதுபான கடைகள் மூட வேண்டும் அங்க இறுதியாக மதுவில கொள்கை அமலாக்க வேண்டும் என்ற அந்த கொள்கையை அமலாக்குவதன் மூலமாகத்தான் தமிழகத்து மக்களை பாதுகாக்க முடியும் நான் மீண்டும் சொல்லுக்களை கடமைப்பட்டிருக்கிறேன் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறச் செய்து நாடாளுமத்த அனுப்பியே அந்த மக்களை பாதுகாக்க வேண்டாமா ஒடுக்கப்பட்ட மக்கள் விவசாயிகள் விவசாய துணியாளர்கள் முதல்சார துணி சொல்லி தமிழகத்தினுடைய சற்றுடைய மக்கள் வாக்களித்து டெல்லிக்கே சென்றிருக்கும் அந்த உடை மக்கள் ஒடுக்கு மக்களை பாதுகாக்க வேண்டுமென்றால் கள்ளச்சாராய்த்து ஒழித்து மதி ஒழித்து மக்களை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை மாநில அரசா எடுத்து மாநில அரசு எடுக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய மதி ஒழிப்பு போராட்டத்தை விடுதேச கட்சியோடு கம்யூனிஸ்ட் கட்சி இணைந்து போராடும் என்று கூறி ஒரே நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்